சரணம். இந்த கந்தரந்தாதி பாடல்களுக்கு பொருள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த கந்தர் அந்தாதியானது அருணகிரிநாதரால் பாடப்பட்டு ஒவ்வொரு பாடலுக்கும் வில்லிப்புத்தூரார் அதற்கு பதங் பிரித்து அர்த்தம் சொல்கிறார். அதை அருணகிரிநாதர் ஒத்துக்கொண்ட பிறகு அருணகிரிநாதர் அடுத்த பாட்டுக்கு செல்கிறார். ஆகவே இந்த கந்தர் அந்தாதி பாடல்கள் நூறையும் பதிப்பித்திருக்கிற போதும் தணிகைமணி அவர்கள் வில்லிப்புத்தூரார் உரையுடன் என்று வில்லிப்புத்தூரார் உரை எது கிடைத்திருக்கிறதோ அந்த பத உரைகளையே பயன்படுத்தியிருக்கிறார். அதற்கு சில விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாரே தவிர பதங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிற அர்த்தங்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். வாரியார் சுவாமிகளும் அப்படித்தான் கருத்துரை என்று எழுதியிருக்கிறார். அது அதாவது எல்லாவற்றையும் தொகுத்து அந்த பாடலுக்கான கருத்து என்ன அப்படின்னு வாரியார் சுவாமிகள் எழுதியிருக்கார். ஆனால் பதங்களுக்கு பார்க்கின்ற பொருளானது வில்லிப்புத்தூரார் என்ன பதங்கள் உரை கொடுத்தாரோ அதே பத உரையைத்தான் இரண்டு பேருமே குறிப்பிட்டிருக்கிறார்கள், பதிப்பித்திருக்கிறார்கள். ஏன்னா இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, வில்லிப்புத்தூரார் அர்த்தம் சொல்கிறார், அதை வந்து அருணகிரிநாதர் ஒத்துக்கொண்ட பிறகு அப்ரூவ் பண்ணினதுக்கப்புறம் தான் அருணகிரிநாதர் அடுத்த பாட்டை பாடுறார். அதனால் அந்த பாடல்களுக்கான பதங்களுக்கான அர்த்தம் அதுதான் ஃபைனல், அல்டிமேட். நாம வந்து அதுக்கு எந்த விதமான அர்த்தங்களும் கற்பிக்க முடியாது. அதை மனதில் வைத்து கொண்டே தான் இந்த கந்தரந்தாதி பாடல்கள் எல்லாவற்றிற்கும் இந்த வரிசையில் பொருள் சொல்லி கொண்டிருக்கிறார். முருகாச்சரணம்.